ஸ்கூட்டரில் சென்ற மருத்துவ பெண் உதவியாளரின் தாலி கொடியை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பிய கொள்ளையர். வழிப்பறி சம்பவத்தில் நிலை தடுமாறி கீழே விழுந்த பெண் படுகாயமடைந்தார். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வழிப்பறியில் ஈடுபட்டவர்கள் சிறைக்கு சென்ற பரிதாபம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள காளிப்பட்டியைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன் மனைவி பிரேமலதா. 52 வயதான இவர் குருவரெட்டியூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கண் மருத்துவ உதவியாளராக 2 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று பிரேமலதா வேலை முடிந்து ஸ்கூட்டரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். குருவரெட்டியூர் வெள்ளித்திருப்பூர் சாலையில் சென்று கொண்டிருந்த போது 2 பைக்கில் வந்த 4 பேர் பிரேமலதாவின் ஸ்கூட்டரை பின்தொடர்ந்து வந்துள்ளனர். இதற்கிடையே பிரேமலதா மன்னாதீஸ்வரன் கோயிலை அடுத்த ஒரு வளைவில் திரும்பிய போது சாலையில் நடமாட்டம் இல்லாத நிலையில் அவரை பின்தொடர்ந்து வந்த வழிப்பறி கொள்ளையர்கள் பிரேமலதா கழுத்தில் இருந்த 5.5 சவரன் தாலி கொடியை பறித்துள்ளனர். இதில் நிலை தடுமாறிய பிரேமலதா கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் வழிப்பறி கொள்ளையர்கள் 4 பேரும் நகையை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பினர். வழிப்பறி குறித்து தகவல் அறிந்த வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் பிரேமலதாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொள்ளையர் வெள்ளை நிற ஹெல்மெட் அணிந்து இருந்ததாகவும் அவர்களது வாகனங்கள் குறித்த அடையாளங்களை போலீசாரிடம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டதுடன் வழிப்பறி கொள்ளையரை பிடிக்க தனிப்படையும் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் சம்பவ இடத்தில் கிடைத்த ஆதாரங்களை வைத்து வழிப்பறியில் ஈடுபட்ட அந்தியூர் அருகே உள்ள ஊமாரெட்டியூரை சேர்ந்த மோகனசாமி மகன் கார்த்திகேயன் மற்றும் குருவரெட்டியூர் செல்வகணபதி நகரை சேர்ந்த விஸ்வநாதன் மகன் ஜெகதீஷ்குமார் ஆகியோரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் வழிப்பறி வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் இருவரை தேடி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரும் கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வழிப்பறியில் ஈடுபட்ட இருவர் சிறைக்கு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.